துலாம் ராசி அன்பர்களுக்கு கர்ம வினை பயன்கள், நல்வினை கர்ம பயன்கள் என்னென்ன, எதெல்லாம் தவிர்க்க வேண்டிய கர்ம வினை பயன்கள் அப்படின்னு இந்த ராசிக்கு இதில் ஒரு பொது தத்துவம் இருக்கும். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிட்டா ஃபஸ்ட்டு விடிவு காலம். துலாம் தொட்டதெல்லாம் துலங்க தகுதி உள்ள ராசி இந்த துலாமுங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், ஈஸியாக கிளைண்ட்டாக இருக்கலாம், பார்ட்னராக இணைந்து செல்ல தகுதி உடைய ராசி. இந்த ராசி தத்துவமே சுக்கிரன். சுக்கிர அம்சம் இயற்கையாகவே உண்டு. சுக்கிரன் நின்ற நிலைகள் மட்டும் கரெக்டாக வந்துட்டால் மிகுந்த சிறப்பு பெற்றும். வாக்குப்பளிதம் உள்ள ராசி இந்த ராசிக்கு. ஏன்னா 5ஆம் இடம் சனி, 4 5 அவங்களோட அந்த நட்சத்திரம் 2ல் ஸ்ட்ராங்காக முழு. இது இந்த ராசிக்கு கலைத்துறை ஆர்வம் இயற்கையாக இருக்கும். இந்த சினிமா கலை ஆர்வங்கள், ஜோதிடமாக இருக்கலாம். அது இல்லாமல் இந்த கலையிலே நிறைய இருக்கும், எழுத்து வகை இதெல்லாம் நல்லாயிருக்கும். நிறைய எழுத்து சம்மந்தப்பட்டது இருக்குது. மல்டி டாஸ்கிங் இந்த ராசி பண்ணும். துலாம் ஜட்ஜ்மெண்ட்டு மல்டி டாஸ்கிங் ரொம்ப பண்ணும். ஒரு குறிப்பிட்ட 2-3 ஃபீல்டு மட்டும் சூஸ் பண்ணி அந்த ராசி அமோகமாக போயிடும். இந்த ராசிக்கு பூர்வீக வகை சொத்து அம்சம் உண்டு. இன்சூரன்ஸ் வகையில் ஆதாயம், இன்சூரன்ஸ் கம்பல்சரி போட வேண்டிய ராசி. ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் பணம் கையிருப்பு இருக்கும். ஷேர் மார்க்கெட் பற்றி இந்த காலகட்டம் டிவிடெண்ட் ஸ்டாக் வாங்கும். சந்திரன் 10ஆம் அதிபதியாக இருப்பால் மக்களை கவரும் தன்மை உண்டு. திரவம் சம்பந்தப்பட்டது உண்டு. நடைமுறை அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு தண்ணியாக இருக்கலாம், உணவுப் பொருளாக இருக்கலாம், இதெல்லாம் இந்த ராசியை பயன்படுத்தலாம். ஃபுட்டு இண்டஸ்ட்ரி, ஃபுட் ப்ராசஸிங் இதெல்லாம் வரும். அது இல்லாமல் தினம் தினம் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் செட் ஆகும் இந்த ராசிக்கு. என்ன இந்த தொழில் பண்ணுற இடத்துல 15 நாள் ப்ளஸ்ஸாக இருக்கும், 15 நாள் மாறிக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் வேறு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு கர்ம வினை பயன்கள், நல்வினை கர்ம பயன்கள் என்னென்ன, எதெல்லாம் தவிர்க்க வேண்டிய கர்ம வினை பயன்கள் அப்படின்னு இந்த ராசிக்கு இதில் ஒரு பொது தத்துவம் இருக்கும். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிட்டா ஃபஸ்ட்டு விடிவு காலம் வந்துடும். ரைட், முழுசாக வீடியோ பாருங்கள், பயனுள்ள தகவலாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் தொட்டதெல்லாம் துலங்க தகுதி உள்ள ராசி இந்த துலாமுங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், ஈஸியாக கிளைண்ட்டாக இருக்கலாம், பார்ட்னராக இணைந்து செல்ல தகுதி உடைய ராசி. இந்த ராசி தத்துவமே சுக்கிரன். சுக்கிர அம்சம் இயற்கையாகவே உண்டு. சுக்கிரன் நின்ற நிலைகள் மட்டும் கரெக்டாக வந்துட்டால் மிகுந்த சிறப்பு பெற்றும். வாக்குப்பளிதம் உள்ள ராசி இந்த ராசிக்கு.
ஏன்னா 5ஆம் இடம் சனி, 4 5 அவங்களோட அந்த நட்சத்திரம் 2ல் ஸ்ட்ராங்காக முழு நட்சத்திரமாக இருக்குது. வாக்கு பலிதம் உண்டு, நல்லதே சொல்லணும். இந்த ராசி கூட்டாளி வகையில் இயற்கையாக ஆதாயம் உண்டு. ஒருத்தருக்கு ஒத்து வரலைன்னா அது 10ல் ஒருத்தருக்கு தான் அப்படி இருக்கும், அது மற்ற அம்சமாக இருக்கும். அப்போ பொதுவாகவே இந்த ராசிக்கு கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு. திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. நிறைய துலாம் ஜெயிக்கலை, ரொம்ப அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணுங்க அப்புறம் பார்ப்போம். திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபஸ்ட்டு அப்போ தான் ஒரு மிகப்பெரிய கிரிப்பு கிடைக்கும். லைஃப் சம்பாதிக்கணும், வீடு சம்மந்தப்பட்ட, இடம் சம்மந்தப்பட்டது, ரெஸ்பெக்ட்டு, ட்ரெஸ்ஸு நீட்டாக போட ஆரம்பிக்கும். இந்த ராசி ரொம்ப ட்ரெஸ்ஸில் ஆசைப்படும், ஆனால் சூழ்நிலை அமையாது. நீட்டாக பிராண்டடாக அயன் பண்ணி இவங்க பண்ணுறாங்களோ வீட்டில் நடந்துடும், ஆண் பெண் இருவருக்குமே. இந்த ராசி 6ஆம் இடத்துல தான் நல்லா தெரியும். இந்த உங்கள் ராசி அதிபதி 6ஆம் இடத்துல தான் உச்சம் பெறுது. இவங்க இந்த ராசிக்கு என்ன ப்ளஸ்னால் எதிரி வீட்டிலேயே ஷைன் பண்ண திறமை உண்டுங்க. எதிரிகளால் வாழும் துலாம். இவங்க சும்மா இவங்க ரூட்டை போயிட்டுருப்பாங்க. யாரோ ஒருத்தர் இவங்க சீண்டிட்டான்னு வச்சுங்களேன், உன்னால் முடியாது, நீ பண்ண மாட்டேன்னு சொன்னால் தான் ஜெயிச்சு காட்டுறேன். ஏன்னா குரு இதற்கு இவர் இவர் அசுர குரு, அவர் தேவகுரு. குரு வீட்டில் உச்சம் பெறுற ராசிங்க அது. உன் இடத்துக்கு நான் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. நிறைய நான் ஒரு ஸ்போர்ட்ஸில் சம்மந்தப்பட்டவர் சொன்னேன். நீங்கள் அவங்க அவர் கேப்டனாக இருந்தவர் துலாம் லக்னம் சொன்னேன். கேப்டனாக இருக்கீங்க நீங்கள், அவங்க ஊருக்கு அசைன் பண்ணி நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு அவங்க ஊரில் போய் ஜெயிச்சுட்டு வந்தார். இது அந்த ஸ்போர்ட்ஸுக்காக கொடுத்தது, மற்றதுன்னு சொல்லலாம். அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் சென்று புகழ் பெறுகிற ராசி, தனித்துவம் மிக்க ராசி. இந்த ராசிக்கு பாதி லாயர் மனப்பான்மை, பாதி சிபிசிஐடி குணம், பாதி போலீஸ் அனுபவம் எல்லாமே இது மைண்டில் இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியாக இருப்பதனால ஒரு விஷயம் சொல்லும் போதே புரிஞ்சிடும், சரி சரி சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உள் உணர்வு மிக்க ராசி. இந்த ராசிக்கு மந்திரம், ஜபங்கள் இதெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ராசி பார்த்திங்கன்னா கோயில் குளங்கள் கொஞ்சம் அதிகமாக டெய்லி போகிற மாதிரிலாம் போகாது. ஆனால் போகிற கோயிலை பற்றி தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதியாக 4ஆம் அதிபதியாக இருக்கலாம். குறிப்பிட்ட செலக்டிவான இந்த ராசி தன்மையான கோயில்கள் போக போக ஜெயிச்சுட்டே வரும். 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியாக வருவதால் நகைச்சீட்டு போடக்கூடாத ராசி. அண்டை வீட்டாரிடம் பெருமணம் கொடுக்கக்கூடாத ராசி. வேலையை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு 3 வருஷம் 2 வருஷமும் மாறிக்கிட்டே இருக்கும். இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே வந்தேன். ஈவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் கூட என்ன நடக்கும்னா ட்ரான்ஸ்ஃபர் இருக்கேன். ஒரு போலீஸ் ஒருத்தர் இருந்தார், அவர் இதுலேருந்து பெட்ரோலுக்கு மாற்றினாங்க. பெட்ரோல்லேருந்து டிஐஜி ஆஃபீஸ், டிஎஸ்பி ஆஃபீஸ் போட்டாங்க. டிஎஸ்பி ஆஃபீஸ்லேருந்து திருப்பி எஸ்ஐயாக வேறு ஸ்டேஷனில் போட்டாங்க. அப்போ ப்ரொமோஷன் கிடச்சி வேறு ஒர்க் மாதிரி. அவர் சொல்கிறார், சார் இந்த 6 வருஷத்தில் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க வீடு. அப்போ அவர் தான் அவர் பயம், எங்கே சொத்து வாங்குறது, எங்கே வீடு வாங்குறது, எங்கே தான் வாங்குறது, மாறிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ராசி திருமணம் நிச்சயமாக நிறைய ராசிகளில் திருமணம் பண்ணிக்க வேண்டாம்னு இருக்கும். இந்த ராசி திருமணம் பண்ணதுக்கப்புறம் வரும். கூட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக அமைப்பு உண்டு. குழந்தை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி.
ஏன்னா அஞ்சாம் அதிபதி நாலாம் கர்ம வினை பயனில் குழந்தை இதுனா குலதெய்வத்தை கொஞ்சம் துச்சமாக நினச்சிரும். குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன சிக்கல்கள் வந்துடும். அதனால் அதை கவனிக்க வேண்டிய ராசி. குழந்தைகள் விஷயத்தில் ஒரு மிஸ்கரேஜ் இது மாதிரி ஆகுதா கொஞ்சம் கவனிக்கணும். ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட். இது இந்த ராசிக்கு கலைத்துறை ஆர்வம் இயற்கையாக இருக்கும். இந்த சினிமா, கலை ஆர்வங்கள், ஜோதிடமாக இருக்கலாம். அது இல்லாமல் இந்த கலையிலே நிறைய இருக்கும், எழுத்து வகை இதெல்லாம் நல்லாயிருக்கும். நிறைய எழுத்து சம்மந்தப்பட்டது இருக்குது. மல்டி டாஸ்கிங் இந்த ராசி பண்ணும். துலாம் ஜட்ஜ்மெண்ட்டு மல்டி டாஸ்கிங் ரொம்ப பண்ணும். ஒரு குறிப்பிட்ட 2-3 ஃபீல்டு மட்டும் சூஸ் பண்ணி அந்த ராசி அமோகமாக போயிடும். இந்த ராசிக்கு பூர்வீக வகை சொத்து அம்சம் உண்டு. இன்சூரன்ஸ் வகையில் ஆதாயம். இன்சூரன்ஸ் கம்பல்சரி போட வேண்டிய ராசி. ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் பணம் கையிருப்பு இருக்கும். ஷேர் மார்க்கெட் பற்றி இந்த காலகட்டம் டிவிடெண்ட் ஸ்டாக் வாங்கணும். டிவிடெண்ட் ஸ்டாக் வாங்கினா இந்த ராசிக்கு டிவிடெண்ட் ஸ்டாக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேங்கிங் செக்டார் இயற்கையாக லாபம் உண்டு. ரைட், இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். தந்தை மகன் உறவு. இந்த ராசி தந்தை இருக்கிற வரைக்கும் தந்தை அதில் மகளாக கொடுக்கலாம். பெண் தந்தை இருக்கிற வரைக்கும் குறை சொல்லிகிட்டே இருக்கும். தந்தை இல்லாத பட்ச அவர் தான் பெஸ்ட். அது இந்த ராசியோட பொதுத்தன்மை. நிறைய பேர் தந்தை பூர்வீகத்தை விட்டு இடம் மாறியவர். அங்கே பூர்வீகத்தை விட்டு அங்கேருந்து இங்கே மாற்றி தான் வந்தான், நான் பூர்வீகத்தில் இல்லை. நிறைய பேர்த்துக்கு தாய் ஆசிரியர் குணம், டீச்சர் மனப்பக்குவம் இருக்கும். டீச்சர் வேலைக்கு ட்ரை பண்ணால் ஒரு சில டீச்சராக இருப்பாங்க. ஒரு டீச்சர் வேலை கிடச்சி மிஸ் ஆச்சு, எங்கள் அம்மா டியூஷன் எடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் இந்த கர்ம வினை பயன் நடக்கும். 10ஆம் அதிபதி சந்திரன் உங்கள் ராசியில் கர்மம் நிலையில் இந்த ராசிக்கு அம்சம் அதிகமாக இருக்குது. பொதுவாக இந்த ராசிக்கு பரிகாரத்தில் நம்ம திருநள்ளாறு பரிகாரம் போகலாம். அதை விட காசிக்கு சென்று வர இந்த ராசிக்கு சிறப்பாக இருக்கும். காசி விஸ்வநாதர், இந்த ஊர் அருகில் காசி விஸ்வநாதர்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிற ராசி. இந்த ராசி வெள்ளி பொருள் மோதிரமாகவோ பிரேஸ்லெட்டாகவோ பயன்படுத்த ரெஃபர் பண்ணக்கூடிய ராசி இந்த ராசிக்கு நம்ம கொடுப்போம். சந்திரன் 10ஆம் அதிபதியாக இருப்பால் மக்களை கவரும் தன்மை உண்டு. திரவம் சம்பந்தப்பட்டது உண்டு. நடைமுறை அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு தண்ணியாக இருக்கலாம், உணவுப் பொருளாக இருக்கலாம், இதெல்லாம் இந்த ராசியை பயன்படுத்தலாம். ஃபுட்டு இண்டஸ்ட்ரி, ஃபுட் ப்ராசஸிங் இதெல்லாம் வரும். அது இல்லாமல் தினம் தினம் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் செட் ஆகும் இந்த ராசிக்கு. என்ன இந்த தொழில் பண்ணுற இடத்துல 15 நாள் ப்ளஸ்ஸாக இருக்கும், 15 நாள் மாறிக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் வேறு. அரசு வகையில் ஆதாயம் உண்டு. கவர்மெண்ட் நாம்ஸ் ரொம்ப இருக்கும். இவங்களுக்கு நிறைய பொலிட்டிக்கல் லிங்க்கு, லாயருக்கெலாம் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, ஜோதிடர்களாக இருப்பாங்க, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட இவங்களாம் எல்லோரும் இவங்க ஈஸியாக எல்லாத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய அம்சமான ராசிங்க. அப்போ அரசு அரசாங்க ஆதாயம் உண்டு. ஆனால் அரசு வகையில் நேர்மையாக இருக்கணும். ஏன்னா பாதகஸ்தானம் 11 தான் சூரியன் வீடு. உங்கள் ராசியில் நீச்சம் பெறும். அப்போ பொதுவாகவே இந்த துலாம் ராசி உங்கள் ராசியில் வரும் சூரியன் நீச்சம் பெறும் காலத்தில் பெரிய பெரிய அதிகாரிகள் உங்களிடம் சாதாரணமாக நட்பு ரீதியாக தான் பாராட்டுவாங்க. ஆனால் உங்கள் 5ஆம் இடத்தில் சனி உச்சம் பெறுவதால் கலைத்துறை, மீடியா இதெல்லாம் ட்ரை பண்ணக்கூடிய மிகப்பெரிய ராசி. இந்த ராசி எதை தவிர்க்கணும் அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். பொதுவாக இந்த ராசி பார்த்திங்கன்னா ஊஞ்சல் விளையாடுவதில் கவனமாக இருக்கணும். தலையில் அடிபட வாய்ப்புண்டு. இதை பற்றி பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக தலை சம்மந்தப்பட்ட தலை பெயின், தலை வலிக்குது, சின்னதாக அப்போ இருந்தது, இந்த மாதிரி ஏதோ ஒரு குறிப்பிட்ட தலை சம்மந்தப்பட்ட பெயின் சம்மந்தப்பட்டதெல்லாம் கடந்தான் வந்திருக்கும். இந்த ராசி எங்கே போனாலும் அவங்க வீட்டு அருகில், வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஈபி கம்பம், எலக்ட்ரிக்கல் இதை பக்கத்தில் வந்துடும். இல்லைன்னா மெயினான ட்ரைனேஜே வீட்டிலேருந்து பார்த்தா தெரியுதும்பாங்க. ஒரு எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டதோ இன்ஜினியர் சம்மந்தப்பட்ட வீட்டு அருகில் வந்துடுவாங்க. இந்த ராசியோட அம்சமே அதுதான். வீட்டு பக்கத்தில் இன்ஜினியரு, அவர் ஈபியில் இருக்கார், இல்லை கட்டணம் பண்ணுறவர். ஒருத்தர் சொன்னேன், அவர் செவ்வாய் அம்சத்தில் இன்னொரு சொன்னேன், அது சொன்னோன்னே அவங்க பல் டாக்டர் பக்கத்தில் அப்படின்னாங்க. இந்த ராசி மிகுந்த ராசியோட தத்துவமே பார்த்திங்கன்னா ஆசிரியர் குணம் உண்டு, மல்டி டாஸ்கிங் அதை கொஞ்சம் தவிர்க்கணும். இந்த ராசி எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. ரைட், உங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணால் கீழே இருக்க எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. சந்தேகங்கள், கேள்விகள், சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.